அனைவருக்கும் வணக்கம். கேரளாவில் வயநாடு பகுதியில் மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டு பல பேர் உயிரிழந்து விட்டார்கள். அந்த துயர சம்ப சம்பவத்திற்கு காரணமான கிரகம் செவ்வாய் கிரகம். மண் மூலியமாக, கட்டிடங்கள் இடிபாடு மூலியமாக மனிதன் மனிதனை இறக்க செய்ய வைக்கும் கிரகம் செவ்வாய். அப்பொழுது மண்ணி மண்ணிற்கு அடியில் புதைந்து பல பேர் இறந்துள்ளார்கள். கட்டிட இடி இடிபாடுகளில் சிக்கி பல பேர் கேரளா வயநாட்டில் அந்த நிலச்சரிவில் இறந்துள்ளார்கள். இதற்கு எல்லாம் காரணம் அந்த செவ்வாய் கிரகம் தான். செவ்வாய் எழுபத்தஞ்சு சதவீத பாவ கிரகம் என்று நேற்று வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். மனிதனுக்கு தேவையில்லாத கிரகம் செவ்வாயும் ஒன்று என்பது. எனவே செவ்வாய் கிரகம் மனிதனுக்கு பல வகையிலும் துன்பத்தை தருகிறது. அதில் இந்த நிலச்சரிவு மூலமாக, கட்டிட இடிபாடுகள் மூலமாக மனிதனை இறக்கச் செய்வதும் செவ்வாய். இறந்த அத்தனை உயிர்களுக்கும் செவ்வாய் கிரகம் அவருடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் பாவத்துவமாக இருக்கும். அவர் பாவத்துவமாக இருப்பதனால் அவர் மனித உயிர்களை கொல்லச் செய்திருக்கிறார். அதே அங்கு கட்டிட இடிபாடுகள் சிக்கி சிறு காயங்களுடன் தப்பித்தவர்களுக்கு செவ்வாய் குறைந்த அளவு பாவத்துவமாக இருந்திருக்கும். சுபத்துவமும் அங்கு கலந்திருக்கும். குரு பார்வை, சுக்கிர பார்வை இது போன்று அவருடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் அந்த செவ்வாய்க்கு விழுந்திருக்கும். அதனால் அவர்கள் காப்பாற்றப்பட்டு இருக்கிறார்கள். அதிகமாக செவ்வாய் பாவத்துவமாக இருந்தவர்கள் அந்த கட்டிட இடிபாடுகளில் சிக்கி மண்ணில் புதைந்து இறந்து விட்டார்கள். எனவே மனிதனுக்கு தேவையில்லாத கிரகங்களில் ஒன்று செவ்வாயும் ஒன்று. இது போன்ற பே பேரிடர்களை ஏற்படுத்தும் கிரகமாக உள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.